ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை ஜூலை 10ஆம் தேதி பஞ்சமி. நாளைய தினம் 100 ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய நாள். அதுவும் கோடி ஆண்டுல ஒரு முறை வரக்கூடிய நாள் கூட வைத்துக் கொள்ளலாம். அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த பஞ்சமி நாளன்று ஆஷாட நவராத்திரி என்றும் சேர்ந்து வரக்கூடிய இரு நாட்களும் எப்போதும் அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. அப்படி 100 ஆண்டு இல்லை கோடியில ஒரு நாள் என்று போல் நாளைய தினம் வந்திருக்கிறது. நீங்கள் கட்டாயமாக நாளைக்கு உங்களுடைய வீட்டுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வாங்க போதும். இந்த ஒரு பொருளை நாளைக்கு நீங்க 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வர்றது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளும் மாற்றங்களும் நிகழ்வதோடு இனி வரக்கூடிய காலங்களில் எவ்விதமான செல்வ பிரச்சனையும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை போக போகுது. முக்கியமா நீங்க எவ்வளவு பெரிய பண கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அந்த பண கஷ்டம் எல்லாம் நீங்கி உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பணமழை பொழிய போகுது. அதற்காக அதாவது நாளைய தினம் இந்த ஒரு பொருளை ஒரு 10 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வாங்க. இந்த பஞ்சமி என்றாலே நம்ம வாராகி தாயை வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். இந்த ஆஷாட நவராத்திரியிலும் நம்ம வாராகி தாயை தான் வழிபடுவோம். இந்த குறிப்பிட்ட இரு நாட்களும் ஒரே நாளில் வந்திருப்பதால், அதாவது முக்கியமா வியாழக்கிழமையில குரு பெயர்ச்சி நாளில் வந்திருப்பதால இந்த நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும். இந்த நாளில் நம்ம எதை செய்தாலும் சரி பல மடங்கு நம்மளுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தும். அந்த தெய்வங்களுக்குரிய பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் நாளைய தினம் வருந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமியில் உங்களுடைய வீட்டுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் வாங்கிட்டு வாங்க போதும். இந்த ஒரு பொருளை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது மூலியமா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றங்களையும் இது கட்டாயம் ஏற்படுத்தும். இனி வரக்கூடிய காலங்களில் எந்த நாளாக இருந்தாலும் சரி, எப்பவும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டத்தை கொண்டே வராது, பணப்பிரச்சனையை கொண்டே வராது. எவ்வளவோ பணப்பிரச்சனை இருந்திருக்கலாம், ஆனா அந்த பணப்பிரச்சனை எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில அதிவேகமா செல்வம் தேடி வரும். நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு செல்வத்தை உங்ககிட்ட எடுத்து வந்து கொடுக்கக்கூடிய நாளாக, அற்புதமான நாளாக நாளைய தினம் இந்த பஞ்சமியும் ஆசாட நவராத்திரியும் சேர்ந்து வரக்கூடிய நாள் இருக்கும். இது கோடியில ஒரு நாள் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய பரிகாரங்களை கூட எளிமையாக அதில் செஞ்சோம் அப்படின்னாலே நிச்சயம் பலன் பல மடங்கு வந்து சேரும். ஏன்னா இது கோடியில ஒரு நாளுங்க. இந்த நாளை யாருமே தவற விட வேணாம். இது போன்ற ஒரு முக்கியமான நாளை எந்த நபர்களும் தவற விட்டுறவே கூடாது. நாளை தினம் வரக்கூடிய இந்த பஞ்சமியை நீங்க கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரே ஒரு பொருள் தான் உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டாலே போதுங்க, உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள் எல்லாமே ஒரே நாள்லயே தீந்துடும். சரி, நாளை தினம் உங்களுடைய வீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வர வேண்டிய பொருள் என்னவென்று பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போக்குறீங்கிற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து வகையான தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமைக்கும் பாருங்க. ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெளிவா புரியும். அதை எடுத்து நீங்க செய்யக்கூடிய பரிகாரமும் சரியான முறையில் அமையும். சரி, நாளைய தினம் பஞ்சமி 10ஆம் தேதி தொடங்குகிறது. நாளைய தினம் எப்போது நம்ம இந்த ஒரு விஷயத்தை செய்யுன்ற கேள்வி வரும். நாளைய தினம் இரவு 12 மணி முடிவதற்குள் நீங்க இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தா போதுமானது. அதை எடுத்து இதை யார் வேண்டாலும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வாங்கிட்டு வரலாங்க. குழந்தைகள் வாங்கக்கூடாது, பெரியவர்களாக வாங்கணுன்ற மாதிரிலாம் கிடையாது. யார் வேணாலும் வாங்கிட்டு வரலாம். அதை எடுத்து இதை வாங்கும்போது நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும், அசைவ உணவு சாப்பிடாம இருக்கணும், தீட்டு போன்ற பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு எந்த ஒரு தடைகளும் கிடையாது. தடைகள் இல்லாம இந்த ஒரு பொருளை உங்களால நாளைய தினம் வீட்டுக்கு வாங்கிட்டு வர முடியும். எப்போதுமே பொருட்கள் வாங்கணும்னா அதுக்கு தடைகள் எப்போதுமே இருக்காதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, வாங்கிட்டு வந்த பொருளை வீட்டில் வச்சு ஒரு அபிஷேகம் மாதிரி ஒரு விஷயத்த பண்ண வேண்டியது இருக்குதுங்க. அதை பண்ணி முடித்தால் மட்டும்தான் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் முழுமை பெறும். சரி, இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள் அப்படின்றதுல ஏதாவது ஒரு பொருளை உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் போதும். சரியாக இப்போ நம்ம 5 பொருட்களை பார்க்க போகிறோம். இந்த 5 பொருளில் நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தாலும் சரி, அது வாராயினுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து விதமான ஆசைப்பட்டதையும் நடைபெற வச்சு உங்களுடைய வாழ்க்கையவே மாத்திரும். வாராகி தாயினுடைய அருள் யாருக்கு எப்ப கிடைக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா கிடைச்சிருச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் சாகிற வரைக்கும் செல்வ பிரச்சனை இருக்காது. அவங்களுடைய தலைமுறைகள் முதற்கொண்டு செல்வ பிரச்சனை இல்லாம வாழ ஆரம்பிச்சு விடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாராகி தாயிட்ட இருக்குன்றது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சரி, இப்போ நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வர வேண்டிய அந்த ஒரு பொருள் இந்த 5 பொருளில் எதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். முதல் விஷயமாக நாளைய தினம் உங்களுடைய வீட்டுக்கு நீங்க தயிர் வாங்கிட்டு வாங்க. இந்த தயிர் வாராகிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு. நீங்க நாளைய தினம் ஒரு தயிர் வாங்கிட்டு வர்றது மூலியமா, பாக்கெட் வாங்கிட்டு வர்றது மூலியமா ரொம்ப நல்ல விஷயம். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க நாங்கள் பசு மாட்டு தயிர் வீட்டை தாங்க செய்வோம், கடைகளில் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்களாக இருந்தீர்கள் என்றால் பால் வாங்கிட்டு வந்து அந்த பாலை தயிராக்கி அதுக்கப்புறமா அதை எடுத்துக்கோங்க. காலையிலேயே பாலை வாங்கிட்டு வந்துருங்க, தயிராக்கி தயிருக்கு ஊற்றிருங்க. மத்தியானம் சாயந்தரம் வரைக்கும் தயிர் ஆயிடும். அதுக்கப்புறமா நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க செஞ்சா போதும். இதை அடுத்து முதல் பொருள் தயிர். இரண்டாவதாக உங்களுடைய வீட்டுக்கு நீங்க குங்குமப்பூவை வாங்கிட்டு வர வேண்டும். இந்த குங்குமப்பூ மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயங்க. இது நம்ம வீட்டில் வரது மூலியமா மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய தீங்குகளை எல்லாம் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாவதாக ஜவ்வாது வாங்கிட்டு வர வேண்டும். இந்த ஜவ்வாதுவை நீங்க வாங்கிட்டு வர வாங்கிட்டு வர தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுடைய வீட்டில் கிடைக்கும். வாராகி தாயுடன் சேர்ந்து மற்ற தெய்வங்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதனால நாளை தினம் நீங்கள் கட்டாயமா இந்த ஒரு ஜவ்வாதை வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. நான்காவது பொருளாக நீங்க உங்களுடைய வீட்டுக்கு கல்லுப்பு வாங்கிட்டு வரலாம். இந்த கல்லுப்பு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பொருளுங்க. செல்வத்தை அதிக அளவுல ஈர்த்து வீட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய பொருளாக எப்போதும் கல்லுப்பு இருக்கும். அதனால முழுமையான மனசோடும் நம்பிக்கையோடும் நீங்க கல்லுப்பு வாங்கிட்டு வரலாம். கடைசி பொருளாக ஏலக்காய் நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இப்போ சொல்லிக்கூடிய இத்தனை பொருட்கள் நீங்க உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரீங்க. ஏலக்காயை தூளா அரைச்சிருங்க உங்களுடைய வீட்டில் வச்சு, இல்லை வாங்கிட்டு போய் தூளா கூட வாங்கிட்டு வரலாம். அனைத்து பொருளையும் தூளாக்கி, முக்கியமா நீங்க இப்போ தயிர் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்ற போது தயிர்லேயே சிறிதளவுக்கு தண்ணீர் ஊற்றி அந்த தண்ணீர்லேருந்து ஒரு சொட்டு இல்லை ஒரு 2-3 சொட்டு எடுத்து உங்களுடைய வீட்டில் வாராகி தாயினுடைய புகைப்படமோ இல்லை சிலையோ இருந்துச்சுன்னா அவங்க மேலே அவங்க தலையில லைட்டா சொட்டை வச்சு விடுங்க. உங்ககிட்ட அந்த மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய வீட்டில் நீங்க உங்களுடைய பூஜை அறையில் வைத்து உங்களுடைய தலைகளுக்கு மேல் அந்த ஒரு சொட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்க தயிர் வாங்கியிருக்கீங்கன்னா ஒரு ஒரு சொட்டு வச்சிருங்க போதும். அதை அதுக்கு பதிலாக தயிர் வாங்கலைங்க, நாங்கள் ஜவ்வாது வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்ற போது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணீரில் சிறிதளவுக்கோ இல்லை பாலில் சிறிதளவு ஊற்றியோ அதில் சேர்த்து அந்த ஒரு சொட்டை எடுத்து நீங்கள் உங்களுடைய தலையில வச்சுக்கோங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ குங்குமம் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா அதே போல தான். இல்லை கல்லுப்பு வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா கல்லுப்பிலிருந்து ஒரு துண்டு இல்லை ரெண்டு துண்டு எடுத்து அந்த பாலிலையோ தண்ணீர்லையோ போட்டு கரைச்சிருங்க. கரைச்சதுக்கு அப்புறமா அதை உங்களுடைய தலைகளில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சது உடனே, அதாவது வைக்கும் பொழுதேன்ட்டு மனசாராக வேண்டிக் கொள்ளுங்க உங்களுடைய பிரச்சனைகளை. கண்டிப்பா இந்த 100 ஆண்டுகளுக்கு வரக்கூடிய இந்த முக்கியமான நாள் உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகளை ஒரு நாள்லேயே தீர்த்து வச்சிரும். இந்த பஞ்சமி திதியை யாரும் தவற விடாதீங்க. இது மிக மிக சக்தி வாய்ந்த நாளுங்க. இந்த நாளில நீங்க இதை செஞ்சிட்டீங்க, இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து இதை மட்டும் செஞ்சிட்டீங்கனாலே நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்லதையும் இது கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இது நன்மைகளை தரக்கூடிய நாளாக அமையுங்க. அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நாளை தினம் வருகின்ற இந்த பஞ்சமியை நீங்க தவற விடக்கூடாது. கண்டிப்பா இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து இதை மட்டும் செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மாறி நன்மை நடக்கும். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நம்பிக்கையோடு செய்தால் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தலையில தென்ன அனைத்தும் மாறும். நீங்கள் மட்டும் செய்யாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய தலைகளையும் இந்த போல வைக்க சொல்லுங்க. முக்கியமா உங்களுடைய வீட்டில் வராகியோட சிலை இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் வச்சிருங்க. இப்போ வச்சிருக்கக்கூடிய பொருள், மிச்சம் இருக்கக்கூடிய அந்த பொருளை நாளை தினம் காலையில் எழுந்தோடனே உங்களுடைய வீட்டு நிலைவாசல நீங்க முத்தம் தெளிக்கும் போது சேர்த்து அந்த தண்ணீரோடு சேர்த்து இதையும் தொளித்து விட்டுருங்க, போதுமானது. நிச்சயம் இந்த ஒரு நாளில் நீங்க செய்யக்கூடிய விஷயம், அதாவது நாளைக்கு வரக்கூடிய இந்த பஞ்சமி நாளில் நீங்க செய்யக்கூடிய விஷயம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.